Hi viewers, welcome to Mummy's Food Island. இன்றைக்கி நம்ம rainbow Jelly எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு வெள்ளை சர்க்கரை எடுத்து வச்சுக்கோங்க. இதை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். கூடவே உப்பு எடுத்து வச்சுக்கோங்க. வெனிலா எசன்ஸும் வச்சுக்கோங்க. 2 10 கிராம் agar agar. இதுக்கு தேவையான அளவு தண்ணி. முதல்ல நம்ம அகர் அகரை தண்ணி ஊற்றி அதை ஊற வச்சிடணும். ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு 2 கப்பு தண்ணி, அதாவது 1 லிட்டர் தண்ணியை ஊற்றிடணும். இல்லை, ஏற்கனவே உங்களுக்கு நான் அந்த கப்பு அளவு காட்டியிருக்கேன். இந்த தண்ணியில் ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருக்கிற அந்த அகர் அகரை மொத்தமாக அதில் போட்டுருங்க. இப்போ அது நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து இந்த அகர் அகரெல்லாம் கரைஞ்சி வரணும். சமயத்தில் இது போல் திரி திரியாக நிற்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். அதை நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாம். இப்போ உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணுன்னா அதிகமாக போட்டுக்கோங்க, கம்மியாக வேணுன்னா கம்மியாக போட்டுக்கோங்க. நான் 10 டீஸ்பூன் சர்க்கரை போட்டிருக்கேன். அதை நல்லா கலக்கி விட்டு அது கூட 2 பிஞ்சு சால்ட்டும் போட்டுக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு 1 டீஸ்பூன் வெனிலா எசன்ஸும் அதில் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இதை நீங்கள் இறக்க வேண்டாம். அடுப்புலேருந்து இறக்குனிங்கன்னா அது ஆறி போய் செட் ஆகிடும். அதனால் அது அடுப்புலேயே இருக்கணும், லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். இப்போ நான் முதல்ல ரெட் கலர் ஊற்றிக்கிறேன். அதில் ஒரு 3 கரண்டி ஊற்றிக்கிறேன். எல்லா கலர்ஸுக்கும் இந்த 3 கரண்டி தான் நான் ஊற்ற போகிறேன். அது எல்லாமே ஒரு ஒரு லேயராக வரும். இப்போ இது போல் நல்லா கிளறி விட்டுட்டு அந்த திரி திரியாக இருக்கிறதெல்லாம் எடுத்து கொட்டிடுங்க. இப்போ மெதுவாக ட்ரேயில் அப்படியே மெதுவாக ஊற்றுங்க. அப்போ தான் பபுள்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாது. பாருங்கள், இது போல் கிளியராக இருக்கணும். இப்போ இதை ஒரு 7-8 நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அது நல்லா செட் ஆகிடும். அதுக்கப்புறம் இப்போ நான் எல்லோ கலர் ஊற்றிருக்கேன். அதுக்கும் அதே மாதிரி அதே அளவில் 3 கரண்டி ஊற்றிருக்கேன். அதே போல் நல்லா கிளறி விட்டு அந்த திரி திரியாக இருக்கிறதெல்லாம் எடுத்து கொட்டிடலாம். இப்போது கலர் மேலே கலர் ஊற்றும் போது அது டிஸ்டர்ப் ஆகாமல் ஊற்றுறதுக்காக ஒரு கரண்டி வச்சு அந்த கரண்டி மேலே நான் ஊற்றுறேன். அது ஸ்லோவாக பரவும். பாருங்கள், இப்போ அது ஊற்றி முடிச்சாச்சு. இப்போ இதை ஒரு 7-8 நிமிஷம் விட்டுடலாம். அது செட் ஆகிடும். அடுத்து க்ரீன் கலர் ஊற்றிக்கிறேன். அதையும் இதே போல் 3 கரண்டி ஊற்றி நல்லா கிளறி விட்டு அந்த திரி திரியாக இருக்கிறதெல்லாம் எடுத்து கொட்டிடலாம். இப்போ முதல்ல ஊற்றின கலர் செட் ஆகிடுச்சி. அது மேலே இப்போது நம்ம க்ரீன் கலரை ஸ்லோவாக ஊற்றலாம். அது நல்லா இதே மாதிரி ஸ்ப்ரெட் ஆகிடும். இது செட் ஆன பிறகு இப்போ நான் பிங்க் கலர் ஊற்ற போகிறேன். அதுக்கும் அதே மாதிரி 3 கரண்டி ஊற்றுங்க.
அந்த திரி திரியாக இருக்கிறதெல்லாம் நல்லா கிளறி விட்டு வடித்து எடுத்துருங்க. பாருங்கள், அதையும் இதே போல் முதல்ல இருக்கிற க்ரீன் கலர் செட்டான பிற்பாடு இதை மெதுவாக இது போல் ஊற்றணும். மெதுவாக ஊற்றுனீங்கன்னா அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆகிடும். அவ்வளோதான். இப்போ இதையும் ஒரு 7-8 நிமிஷம் கழித்து செட்டான பிற்பாடு இப்போ நான் கடைசியாக ப்ளூ கலர் ஊற்ற போகிறேன். ஏன்னா இந்த ப்ளூ கலருக்கு கொஞ்சம் அதிகமாக agar agar மிக்சர் இருக்குது. அதனால் நான் மொத்தத்தையும் இதில் ஊற்றிடுறேன். அதே போல் இதையும் நல்லா கிளறி விட்டு அதில் இருக்கிற திப்பியெல்லாம் எடுத்து கொட்டிடுங்க. இப்போ முதல்ல நம்ம போட்ட கலரு செட் ஆயிடுச்சு. அது மேலே இந்த ப்ளூ கலரை ஸ்லோவாக ஊற்றுங்க. இப்போ இந்த கலரு ஃபுல்லாக நல்லா பரவிடும். இதுக்கப்புறம் நம்ம 10 நிமிஷம் வெயிட் பண்ணி இந்த அகார் அகாரை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் கழித்து இதை எடுத்து இது போல் ஓரங்கள்லாம் நல்லா கட் பண்ணி விட்டு ஒரு பிளேட்டில் இதை இப்படி கவுத்துக்கோங்க. கவுத்துட்டு தட்டுனிங்கன்னா அந்த Jelly அப்படியே விழுந்துடும். பாருங்கள், இப்போ நம்ம இப்படி பார்த்தா நம்மளுக்கு 2 கலர் தான் தெரியும். அதனால் பீஸ் போட்டுட்டு அதை நீங்கள் சைடில் அரேஞ்ச் பண்ணிங்கன்னா அப்போ உங்களுக்கு அந்த ரெயின்போ கலர்ஸ்லாம் அழகாக தெரியும். பாருங்கள், இப்படி பார்த்தா தான் உங்களுக்கு எல்லா கலரும் தெரியும். அதனால் நான் வந்து சைட்லேயே அரேஞ்ச் பண்ணியிருக்கேன் பிளேட்டில். அதே மாதிரி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த கலரை பார்த்த உடனே குட்டீஸ் எல்லாம் ரொம்ப அதை சாப்பிட்றணும் உடனேன்னு சொல்லிட்டு நான் கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும், பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் birthday parties, Christmas party, new year party அந்த மாதிரி டைம்லலாம் இது போல் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. அதை சாப்பிட்டுட்டு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. Okay, see you on my next video. Bye bye.